நிறைய பேர் எப்படின்னா மௌத்தை நினைச்சா பயப்படுறாங்க, மௌத்தை நினைச்சா மௌத்தாயிடுவோமேன்ட்டு. உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியல, மௌத்தை அடிக்கடி நினைச்சா மௌத்து வந்துருமோ நிறைய பேர் பயப்படுறாங்க. ரகசியம் என்ன தெரியுமா? மௌத்தை அதிகமாக நினைச்சா மௌத்து வராது. அல்லாஹ் யோசிக்கிறான், அல்லாஹ் சொல்வானா, இவர் அதிகமாக அந்த நினப்புல தான் இருக்காரு, கொஞ்ச நாள் ஹயாத்தை கொடுத்துரும்பா. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் ஹயாத்துல பறக்க செய்வான். மரணத்தை நினைத்தால் பல பேருக்கு மரண சிந்தனை கூடினால் மௌத்து வந்து விடுமோ என்று பயம். நாங்கெல்லாம் மரணத்தை நினைச்சுக்கிட்டே வாழ்றோம், எங்களுக்கு தெரியும் ஹயாத்து நீளும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல் தோஷுர அர்தும் ஷோதா யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில் பெரிய அந்தஸ்து ஷுஹதாக்களுக்கு கிடைக்கும், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் நீத்த ஷஹீதுகளுக்கு. ஆயிஷா நாய்க்கு என்ன ஆசை? நமக்கு ஷுஹதாவாக வாகிற வாய்ப்பு வரலையே, ஷஹீதாக முடியலையே, அல்லாஹ்வின் பாதையிலே போர்க்களத்தில் இன்னுயிர் நீத்த பெருமக்கள் ஷஹீதுகள் என்ற அந்தஸ்து அவங்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை இமாம் புகாரி எழுதுவார், நான் ஆசைப்படுகிறேன். எப்படி ஆசைப்படுகிறேன்? அன் உக்தல் அமு சும்மா அமூத் சும்மா உக்தல் சும்மா அமூத் சும்மா உக்தல் சும்மா அமூத். நான் அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாக வேண்டும், மீண்டும் அல்லாஹ் எனக்கு உயிரை கொடுக்க வேண்டும், மீண்டும் அந்த உயிரை கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் நான் ஷஹீதாக வேண்டும், மீண்டும் அல்லாஹ் உயிரை கொடுக்க வேண்டும், மீண்டும் அந்த உயிரை கொண்டு அல்லாஹ்வின் பாதையிலே நான் ஷஹீதாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏன்? ஷஹீதுகள் அத்தனை பெரிய பாக்கியம் உடையவர்கள். நபி பெருமானாரே அப்படி ஆசைப்பட்டார்கள் என்று இமாம் புகாரி எழுதுகிறார். அப்ப ஷஹீத் எவ்வளவு பெரிய பாக்கியம், எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைப்பதில்லையே. அன்னை ஆயிஷாவின் ஆசையெல்லாம் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும். அவங்க கேட்டாங்க, ஷஹீது இல்லை ஒருவர், ஆனா ஷஹீதோடு எழுப்பப்படும் பாக்கியமாவது கிடைக்குமா? ஷஹீத் இல்லை, ஷஹீதோடு எழுப்புறது, சோதாக்களோடு சேர்ந்து நம்ம மணக்கிறது. நம்ம வலியுல்லாவா ஆகல, வலியுல்லாக்களோடு சேர்ந்தா அந்த மனத்து நாமும் மாறி விடுகிறோம். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. சொஹபத்து சாலிஹு துரா சாலிஹு குணத், சாலிஹீங்களோடு நீங்கள் இணைந்தால் அந்த சாலிஹீங்களின் இடத்தில் உங்களுக்கும் பங்கு கிடைத்துவிடும். அந்த தன்மை நம்மள்ட்ட பிரதிபலிக்கும். அப்ப ஷஹீதோடு சேர்ந்தால் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்துட்றான். எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. அம்மா கேட்டாங்க, யாராவது ஷுஹதாக்களோடு கபரிலிருந்து எழுப்பப்படுவார்களா? அந்த சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிட்டுன்னா அந்த கூட்டத்திலாச்சும் நம்ம சேர்ந்துக்கிடுவோமே. யாருக்கு ஆசை? அன்னை தலகம் ஆயிஷா நாயகி. இங்க எங்கள் தாய்மார்கள் எல்லாம் நிறைய உட்கார்ந்து இருக்கிறீங்க. உலகத்தில் அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும், அந்த மாதிரி ஆடை அணிய வேண்டும், இந்த மாதிரி ஆடை அணிய வேண்டும், அப்படியெல்லாம் இன்பம் பெற வேண்டும், இப்படியெல்லாம் இன்பம் பெற வேண்டும் என்கிற விஷயங்களுக்கு ஒன்றும் மார்க்கம் தடை விதிக்கவில்லை. அதையெல்லாம் தாண்டி நான் மறுமையில் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்களோடு எனக்கு ஒரு பங்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த பெரும் ஆசை முன்மாதிரி உங்கள் தாய் எங்கள் தாய் அன்னை ஆயிஷாவுக்கு இருந்தது. அது ஒரு முன்மாதிரி.
அன்னை ஆயிஷா சொர்க்கவாசி என்பது கன்ஃபார்ம். என் பெருமான் சொன்னார்கள், நான் ஆயிஷா சொர்க்கத்திலும் நீங்கள் என் மனைவி என்று அல்லாஹ் சொன்னான். ஆயிஷா நாயகி சொர்க்கவாசிங்கிறது கன்ஃபார்ம். ஏன்? நீங்க என் கூட சொர்க்கத்துல மனைவியா இருப்பீங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஆயிஷாவுக்கு என்ன ஆசை? கபூர்ல இருந்து எழுப்பும் போது ஷுஹதாக்களோடு யாராவது எழுப்பப்படுவார்களா? அந்த நசீப் நமக்கு கிடைக்கணுமே. என்னதான் உயர்வுகள் கிடைத்தாலும் இன்னும் பல உயர்வுகள் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படும் இடத்தில் அன்னலார் வார்த்தெடுத்த அந்த ஆண்களும் பெண்மக்களும் அமைந்து வாழ்ந்தார்கள் என்பது வரலாற்றின் பல்லாயிர பக்கங்கள் படித்து தருகிற பாடம். ஆனா நம்ம மனநிலையெல்லாம் எப்படின்னா, ஏதோ ஒரு களிமா சொல்லி மூத்தா போயிட்டா பரவாயில்லை அப்படிங்கிற மனநிலையில இருக்கோம். ஏதோ கடைசி நேரம் ஈமானோடு முடிஞ்சிட்டா போதும்னு. சஹாபாக்கள் அப்படி அல்ல. கடைசி நேரம் எப்படி இருக்க வேண்டும், என் மறுமை எப்படி இருக்க வேண்டும், நாயகமே தங்களோடு சொர்க்கத்தில் இருக்க வேண்டும். எத்தனையா சஹாபிகள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானா. எனவே இந்த உலகத்தில் நான் வாழ்ந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வளர்ச்சியையும் உயர்வையும் பெற நினைக்கிறேனோ தடையில்லை. அதே வளர்ச்சியும் உயர்வும் மறுமையிலும் பெற வேண்டும். அப்படியானால் மறுமையின் சிந்தனையோடு இந்த உலக வாழ்க்கை இருக்க வேண்டும். மௌத்துடைய நினைவில் யாராவது இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் தவறு செய்ய மாட்டாங்க, வாழ்க்கையில பலகீனப்பட மாட்டாங்க. அதனால் ஆயிஷா நாயகி கேட்ட கேள்வி, அல் யுஹ்ஷரு அஹதுன் மா ஷுஹதா, ஷுஹதாக்களோடு யாராவது எழுப்பப்படுவார்களா? ஏன்னா நம்ம ஷஹீதாகிற வாய்ப்பு இல்லை, ஷஹீதுகளோடு எழுப்பப்படலாமே. கேட்டது யார்? அன்னை ஆயிஷா. பெருமானார் சொன்னாங்க, நாம் ஆம், எழுப்பப்படுவார்கள். ஆயிஷாவுக்கு சந்தோஷம், ஷுஹதாக்களோடு எழுப்பப்படுறது நசீபு கிடைச்சிக்கணும். யாரு நாயகன் சொல்றான், வந்ததுக்கரல் மௌத்த குல்லையோ ஷரீன மர்ரா, தினமும் ஒவ்வொரு நாளும் 20 தடவை மௌத்தை நினைச்சிட்டாங்கன்னா அவங்க ஷுஹதாக்களோடு எழுப்பப்படுவார்கள். டெய்லி 20 தடவை மௌத், 20 தடவை 24 மணி நேரத்தில் நான் மௌத்தை நினைச்சேன்னா எங்க ஹராமை சாப்பிடுவேன், எந்த ஹராமை பார்ப்பேன், யாருக்கு தீங்கு செய்வேன், யாரை கஷ்டப்படுத்துவேன், எப்படி தொழுகையை விடுவேன், எப்படி அல்லாஹ்வுடைய தொடர்பை விட்டு தூரமாக்குவேன். ஏன்னா எனக்கு மௌத்து சிந்தனை வந்துட்டே இருக்கு, மௌத்தாயிடுவேனோ மௌத்தாயிடுவேனோ மௌத்தாயிடுவேனோ. அப்ப மௌத்தாயிடுவேனோங்கிற அந்த எண்ணம் பாவம் செய்ய விடாது, தீமை செய்ய விடாது, ஹராமை தேட விடாது, யாரையும் காயப்படுத்த விடாது, தொழுகையோ இபாதத்தோ அல்லாஹ்வின் தொடர்போ அதை விட்டு என்னை தூரமாக்க விடாது. 20 தடவை மௌத்த நினைச்சிட்டேன்னா ஒரு ஷஹீதாகவே மௌத்தாகிறேன். ஷஹீதா மௌத்தாக இல்ல, ஷஹீதோடு எழுப்பப்படுவேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.